வணக்கம் நண்பர்களே, என் பெயர் கவித்ரா. நான் இன்று உங்களுக்கு ஒரு கதை புத்தகத்தை படித்து காட்ட போறேன். என்ன கதை புத்தகம் என்று பார்க்கலாமா? இந்த கதை புத்தகத்தின் பேர் பூரா எனும் பூனை. இந்த கதையை எழுதியவர் தான் சூன் மெங். இந்த கதையில் இருக்கும் படங்களை வரைந்தவர் ஆன் கி. இப்போது இந்த கதையை படிக்க ஆரம்பிக்கலாம். புறா போட்கி பகுதியில் வசிக்கும் ஒரு தெரு பூனை. அது தனது உற்ற நண்பர்களான டெக்ஸ்டர், பாவனா, மெய் ஆகிய பூனைகளோடு அங்கு வசித்து வந்தது. போட்கியில் பல பூனைகள் இருந்தன. மூத்த பூனைகள் பூராவையும் அதன் நண்பர்களையும் கண்டுகொள்வதில்லை. ஆனால் ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக இருந்த நண்பர்கள் அதை பற்றி வருந்தியதே இல்லை. ஒவ்வொரு காலையும் பூரா இது இன்னொரு நாள் என்று கூச்சலிடும். பூராவின் ஒவ்வொரு புதிய சாகத்தையும் பாவனாவும் மெய்யும் டெக்ஸ்டரும் ஆவலுடன் எதிர்பார்ப்பார்கள். பூனைகளுக்கு புதியவற்றை ஆராய்வதும் உணவகங்களில் மீதமிருக்கும் உணவுகளை தேடுவதும் ஒன்றாக விளையாடுவதும் மிகவும் பிடித்திருந்தது. சில நாட்கள் அவை கட்டட கூரைகளில் ஓடி மகிழும். வேறு சில நாட்கள் அவை சாக்கடைகளில் கண்ணாமூச்சி விளையாடும். ஒவ்வொரு நாளும் அவை ஒன்றன் மீது ஒன்றாக படுத்துக்கொண்டு குட்டி தூக்கம் போடும். ஓரிரவு உணவு தேடிக்கொண்டிருந்த போது பூராவும் மெய்யும் ஒரு நாற்காலி கீழே கோழி தூண்டை கண்டெடுத்தன. டெக்ஸ்டர் மேசை அடியில் சுவையான மீன் தூண்டை மோப்பம் பிடித்து கண்டுபிடித்தது. அதனை பாவனாவுடன் பகிர்ந்து கொண்டது. உம், என்ன ருசி! ஹே, அந்த குட்டி பூனையை பார்! அருகில் இருந்த மேசையில் நீல நிற தொப்பியை அணிந்து அமர்ந்திருந்தவர் கூறினார். அவை எல்லாமே குட்டி பூனைகள் தான் என்றார் அவரது நண்பர். சாப்பிடுகிறதே அந்த பூனைதான் என்றார் நீல நிற தொப்பியைக்கு சொந்தக்காரர். அவை எல்லாம் தான் சாப்பிடுகின்றன என்றார் மற்றொரு நண்பர். அதோ அந்த பூனை! நீல நிற தொப்பி அணிந்திருந்தவர் பூராவை சுட்டி காட்டியபடி கூறினார். அது சிங்கப்பூரா வகையை சார்ந்த பூனை. மிகவும் உயர்ந்த பூனை ரகம் அது. நான் அதை பிடிக்கப் போகிறேன்.
எனக்கு உதவுங்கள் என்று பூனைகளை மெதுவாக நெருங்கியபடி கூறினார் நீல நிற தொப்பிக்காரர். அவர் எந்த பூனை குறிப்பிடுகிறார் என்று புரியாமலேயே அவர் நண்பர்களும் பின்தொடர்ந்தனர். அதை பிடியுங்கள் என்று கத்தியவாறு நீல நிற தொப்பிக்காரர் பூராவை நோக்கி ஓடினார். ஆனால் குழம்பி போன மற்ற நண்பர்களோ துரத்தியது வேறு பூனைகளை. பூனைகள் வெவ்வேறு திசைகளில் நோக்கி ஓடின. அந்த மனிதர்கள் மேசைகளிலும் நாற்காலிகளிலும் தடுக்கி விழுந்தனர். ஒருவர் ஒருவர் இடித்துக் கொண்டனர். ஆனால் அவர்களால் பூனைகளை பிடிக்க முடியவில்லை. மற்ற போட்டி பூனைகள் ஒன்று கூடும் ஒரு கடை வீட்டின் கூரைக்கு நான்கு பூனைகளும் ஓடிவிட்டன. சுமார் இருபது பூனைகள் அங்கிருந்தன. நடந்தவற்றையெல்லாம் அவை பார்த்து கொண்டுதான் இருந்தன. பூரா அங்கு சென்று அடைந்ததும் எல்லா கண்களும் அதன் மீது திரும்பின. அது உண்மைதானா? பழுப்பு நிற பூனை ஒன்று கேட்டது. எது உண்மைதானா என்றது பூரா பதிலுக்கு. நீ ஒரு அரிய வகை சிங்கப்பூரா பூனை என்றார்களே, அது. பூரா பதில் சொல்வதற்கு முன்னர் அனுபவம் நிறைந்த ஒரு மூத்த பூனை முந்திக் கொண்டு, பூராவின் முன்னோர்கள் மனிதர்களுடன் வாழ்ந்தன. அவற்றை சிங்கப்பூர பூனைகள் என்று அழைப்பார்கள். இன்று அவ்வகை பூனைகள் உலகம் எங்கும் விலை மதிப்பு மிக்கவையாக கருதப்படுகின்றன. திடீரென்று பூனைகள் எல்லாம் பூராவுடன் பேச ஆசைப்பட்டன. ஒரு சிறப்பு வாய்ந்த பூனை தங்களிடையே இருப்பது அவற்றுக்கு குதூகலத்தை தந்தது. மெய், டெக்ஸ்டர், பாவனா ஆகிய பூனைகளும் பூராவுடன் பேச விரும்பின. ஆனால் பூராவின் பக்கத்தில் கூட அவற்றால் செல்ல முடியவில்லை. பூரா வீர தீரமாக எதுவும் செய்து விடவில்லை என்றாலும் மற்ற பூனைகள் அனைத்தும் அதனை அப்படித்தான் நடத்தின. சில மூத்த பூனைகள் பூராவை அவற்றின் குழுவில் சேரும்படி அழைத்தன. பாவனா, மெய், டெக்ஸ்டர் ஆகியவை அருகில் இல்லாதது பூராவுக்கு சிரமமாக இருந்தது. ஆனால் மற்ற பூனைகளுடன் விளையாடியதில் அதற்கு நேரம் போனதே தெரியவில்லை. நண்பர்களை பிறகு தேடிக்கொள்ளலாம் என்று பூரா நினைத்தது.
பூராவை மனிதர்கள் துரத்தி ஒரு வாரம் இருக்கும். தன் புதிய நண்பர்களுடன் அது உணவு தேடச் சென்றது. ஒரு மேசைக்கு கீழ் வழக்கத்தை விட அதிக உணவு மீதம் இருந்ததை பார்த்துவிட்டு பூனைகள் அதன் அருகில் ஆவலுடன் ஓடின. பூரா ருசியான சால்மன் மீன் துண்டை புசித்துக் கொண்டிருந்த போது பக்கத்து மேசையில் அமர்ந்திருந்தவர்கள் அதனை சூழ்த்தி கொண்டனர். நீல நிற தொப்பிக்காரரும் அந்த கூட்டத்தில் இருந்தார். அது பூராவை பிடிக்க போடப்பட்ட சூழ்ச்சி வலை. மற்ற பூனைகள் எளிதில் தப்பித்து ஓடிவிட்டன. ஆனால் பூராவால் தப்பிக்க முடியவில்லை. நீல நிற தொப்பிக்காரர் பூராவை பிடித்து செல்லப்பிராணியாக வைக்கும் கூண்டில் அடைத்தார். பூரா மிகவும் அச்சமடைந்தது. பூனைகளால் நடந்தவற்றை நம்ப முடியவில்லை. இதுவரை யாருமே போட்கி பகுதியை பூனைகளை பிடித்ததில்லை. நாம் ஏதாவது செய்தாக வேண்டும் என்றது பாவனா. அதை மெய்யும் ஏற்றுக்கொண்டது. டெக்ஸ்டர் சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு பின்னர் பேசியது. பூரா புகழின் உச்சியை அடைந்த போது நம்மை நினைத்து பார்க்கவே இல்லை. அதனால் எனக்கு சிறிது கோபம். ஆனால் என் நண்பனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நான் உதவுகிறேன். மூன்று பூனைகளும் உடனே ஒரு திட்டத்தை தீட்டின. சில நிமிடங்கள் கழித்து மெய் நீல நிற தொப்பிக்காரரின் மேசைக்கு சென்று சத்தமாக மியாவ் என்று கத்தியது. அந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு செல்லப்பிராணி கூண்டின் அருகே பாவனா ஊர்ந்து சென்றது. ஆனால் நீல நிற தொப்பிக்காரர் பாவனாவை பார்த்து விட்டார். ஹே என்று அவர் கத்தினார். அந்த நேரம் பார்த்து டெக்ஸ்டர் அவர் மார்பில் பாய்ந்தது. நீல நிற தொப்பிக்காரர் மிகவும் பயந்து போனார். பாவனா செல்லப்பிராணி கூண்டின் தாழ்பாளை திறந்தது. மெய் அதற்கு உதவி செய்ய விரைந்து வந்தது. பூரா வெளியே பாய்ந்து ஓடியது. அந்த நேரத்தில் யாரோ ஒருவர் டெக்ஸ்டரை பிடித்து விட்டார். நகங்களை நீட்டியபடி பூரா அந்த ஆளின் கை மீது குதித்தது. வலியால் துடித்து போன அவர் டெக்ஸ்டரை கீழே விடுவித்தார். நண்பர்கள் கூரையை நோக்கி ஓட்டம் பிடித்தனர்.
அங்கே எல்லா பூனைகளும் அவற்றை சுற்றி வளைத்து கொண்டன. அந்த ஆட்கள் உன்னை பிடிக்க முயற்சி செய்தார்கள் என்றால் உன்னிடம் ஒரு செருப்பு இருக்க வேண்டும். அதை எங்களிடம் கூறு என்று ஒரு பழுப்பு நிற பூனை பூராவை கேட்டது. பூரா புன்னகைத்து விட்டு பதில் அளித்தது, நிச்சயம் சொல்கிறேன், இன்னொரு நாள். இதோடு இந்த புத்தகம் ஒரு நிறைவுக்கு வருகிறது. இதோடு கதை நேரத்திலிருந்து விடைபெறும் கவித்ரா. நன்றி, வணக்கம்.